நினச்சேன். அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, சொந்த வீட்டில் தான் நீ கல்யாணத்தை பண்ணணுன்ட்டாங்க.
பேசு பேசு.
நான் அப்போ அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருந்தேன். 20,000 அட்வான்ஸ் இல்லை 10,000 அட்வான்ஸ் வாங்கிட்டு வாடகைக்கு விட்டுருந்தேன்.
எது என்ன டீ வந்து எங்கே குடிக்கிறாங்க?
அவங்க பொண்ணு தரேன்னு உறுதி பண்ணணுன்னா என்னன்ட்டாங்க, சொந்த வீட்டில் தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டாங்க.
மழை வருதுன்ட்டு வந்து எங்கே நின்று குடிக்கிறாங்க? ஓ, இங்கே நின்று குடிக்கிறாங்க.
அவங்கள காலி பண்ண வச்சு அப்புறம் அந்த வீட்டுக்கெல்லாம் நாங்கள் வீடு வாங்கினதோட சரி, நாங்கள் அந்த வீட்டில் போகவே இல்லையா, அப்படியே வாடகைக்கு விட்டுட்டோமா. அப்புறம் அவங்கள காலி பண்ண வச்சு வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அதை இது என்னது மேலே வளர்த்துனேன் வீடு குடி போகிறது அதே மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு 53,000 ஆகிப்போச்சு.
இப்போ தான் வராங்க பாருங்களா, காய் வாங்க வராங்க நிறைய பேர், புடவை வாங்க வராங்க. அது கூட மழை வந்துடுச்சு. வாங்க வாங்க வாங்க.
அந்த இதை முடித்த உடனே எங்களுது குலதெய்வம் தெவம். அந்த தெவத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே கல்யாண பத்திரிக்கை வைக்கக்கூடாது, துணிமணி எடுக்கக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க.
என்ன கொத்தமல்லி தழை சூப்பராக இருக்குதா? கருவேப்பிலை சூப்பர்.
இந்த வாரம் புதன் வியாழன் வெள்ளி 3 நாளும் குலதெய்வத்து.
எங்கடா உன்னை பற்றி நான் சொல்லவே இல்லை, மறந்தேட்டேன், மறந்தே விட்டேன்.
மறந்தே விட்டேன்.
காதில் மட்டும் போட்டிருக்கிறேன்.
இப்படியெல்லாம் என்னை மட்டும் மறக்கலாமா? கருவேப்பிலை ரெண்டு
ஆ, கொத்தமல்லி தலையாம்,
புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை தழை இருக்குது, கொத்தமல்லி புதினா இருக்குது.
புதினா கொத்தமல்லியாம். அப்புறம் இன்னும் காயெல்லாம் பாரு நிறைய இருக்குது.
காயெல்லாம் அந்த அம்மா வாங்காது என்கிட்ட.
ஆ,
கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும்தான் என் கடைக்கு வரும்.
ஆமா, இந்த அம்மா காயே
என்னைக்கு வாங்கணும்னு சொல்லுங்க.
நான் வாங்கல.
கருவேப்பிலை
இப்போ பாரு பை எடுத்தாந்து ரெடியாக வச்சிருக்குது.
விட நல்லாவே சேர்த்தா போடுறாங்க.
நிறைய வாங்குறதுக்கு தான் பை ரெடியாக வந்து வச்சிருக்குது பாரு.
அன்னைக்கு போன வாரம் கூட என் அண்ணன் பையன் அங்க நின்னான்ட்டு வாங்கி விட்டுட்டு தூக்க முடியாம அவசரப்பட்டு
அடுத்தவங்க வராங்க காய் வாங்க. காய் வாங்குறதுக்கு தான் பை ரெடியாக வச்சிருக்கிற. ஆ,
நல்லா பெரிய பெரிய கடையை பார்த்து வாங்கலாமா?
பெரிய கடை என்ன இது? இதே பெரிய கடை தான்.
இதுவும் பெரிய கடை தான். பெரிய கடையில கிள்ளி தான் போடுவாங்க, இவங்க அள்ளி
ஆனா
சரி, நீ புடவையை பாரு, வா வந்து
போடுவாங்க.
ஆனா இவங்க அம்மா மட்டும் வேற கடைக்கு போகவே போகாது.
புடவையை பாருதா. அது பாரு புடவை இங்கே வருமா?
இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்களுக்கு அங்க போனா கிள்ளி தான் போடுறாங்க, இங்க எக்ஸ்ட்ரா அழக்காடே வாங்கிட்டு போலாம்னு தெரிஞ்சிருச்சு அவங்க அம்மாவுக்கு.
சே, இங்கே பாரு, இந்த புடவையை பாரு வந்து.
இல்லைங்கண்ணே, நானு போற பக்கம் எந்த கடையும் அந்த பக்கம் வாங்க, அங்க வாங்க, பைபாஸ் ரோட்ல எந்த எங்க வீட்டுக்கு போறதுக்கு பக்கமாக தான் இங்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு இங்க பூரா சுத்த முடியுமா? நீ இப்படி வந்தேன்னு வச்சுக்க, இங்க அதிகம் வாங்க மாட்டேன். அந்த முன்னாடி கடை அங்க உள்ள அந்த பக்கம் எங்கேயாவது கடையில வந்து
வண்டியில தானே வைக்கிறீங்க, அள்ளி வச்சுட்டு போனா அது பாட்டு
ஐயோ நீ போங்காட்டி என்ன இந்த காய் வாங்கினா எங்க வாங்கின, இதை எங்க வாங்கின, ஐயோ இவங்ககிட்ட என்னால போய் சமாளிக்க முடியாது.
ஆ சரி, புடவை புடவை.
என்ன கூட காட்டுமா?
ஆ, காட்டன் புடவை தான் பாரு எல்லாம்.
காட்டன் இருக்கு, சில்க் சாரி இருக்கு, அது சில்க் சாரி.
ஏதோ ஒரு புடவையாவது நீ எடுக்கிற.
நானு இப்பதான் ரெண்டு எடுத்த வரேன்.
ஆ, ஆட கடவுளையே,
புடவை நாம எத்தனை தான் எடுத்தாலும் நமக்கு நம்ம வந்து எடுத்தா தான் நமக்கு திருப்தி வரும். அதை எடுத்துக்கணும், நல்லா இருக்கும், கலர்
எவ்வளோ இதெல்லாம்?
400 ரூபா தான் எடு.
நீட்டாக இருக்கும்.
400 ரூபாய்.
ஆ, அப்புறம்
ஐயா 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 400 ரூபாய்க்கு 400 ரூபாவான்றீங்க. கடையில போய் எடுத்து போய் கட்டி பாருங்களேன்.
நாங்கள் வா, இது என்னப்பா?
புடவை சேல்ஸ்லாம் நானே விட்டுட்டேன்.
நைட்டு போடலாம், நைட்டு போடலாம்.
முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தா
லைட்டு
போடு போடு போ.
அப்போ நீங்களே இவ்வளோ ரேட்டு கம்மி கேட்ட சொன்னா அப்படி அப்படின்னா
இதோ இன்னொரு பை இருக்கு, இன்னொரு பை இருக்குது.
விவசாயம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனுடைய ரேட்டு தான் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு?
இந்தா எடுத்துட்டா புடவை.
என்னது
இன்னொரு பை இருக்குது.
ஆனா காட்டன் படம் ஒண்ணு எடுத்துட்டு போ.
இவ்வளோ தூரம் பேசியே ஒரு புடவை எடுக்காத போறியே.
ஏங்க
வண்டியை கொண்டாந்து எங்க இங்கே நிறுத்துறியா? நிறுத்து நிறுத்து நிறுத்திட்டு இன்னைக்கு ஒரு புடவை நீ எடுத்தே ஆகணும்.
லைவா?
நிக்கிறான் அவரு நான் கொடுத்தாங்க
வீடியோ
வாய்ஸ் கேக்குது
ஆ கேட்டா என்ன?
இல்லை? இன்வைட்டிங் பண்ணுவா.
நம்மளாம் அதிகமா ரேட்டெல்லாம் எடுக்கிறதே இல்லை.
அதெல்லாம் ஆல்ரெடி ஏன்
இல்ல.
சும்மாதான் இப்பெல்லாம் வீட்டு கட்டுறதுக்கு அந்த மாதிரி நாலு எடுத்துக்கிறோம்.
அப்புறம் இது மாதிரி தான் இதுவும் எடு.
ரேட் கம்மியாக இருந்தால் வாங்கலாம். சும்மா இருக்குது. ஏன்னா பட்ஜெட் இந்த அளவுக்கு தாங்குற அளவுக்கு வழி இல்லை.
அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் அதையும் பார்க்கணும், நம்ம இதையும் பார்க்கணும்.
போட்டோ எடுக்கிறீங்க? போட்டோ எடுக்கிறீங்க
தரப்படவையா இது?
ஆ
இது எவ்வளோ வரும்?
என்ன?
அதுவும் 400 தான்.
இதுவும் 400 தானா?
ம்
ஆ மம்மி வந்துட்டாங்களே.
மம்மி வந்துட்டாங்களா?
ஐயோ நான் கிளம்புறேன்.
ஐயோ ஏன் போச்சா?
நான் கிளம்புறேன்.
பாப்போம்.
நாம வந்து அடுத்தவங்க வியாபாரம் பண்றாங்கன்னு பார்த்து பார்த்து பொறாமை
தலை நனையாத இருக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு பரவாயில்ல.
நம்ம
பிடிச்சி என்ன பண்றது? நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே நான் சொன்னேங்க, இப்படி தீபாவளி டைமில் சின்ன பிள்ளைங்களுக்கு துணி எடுத்துட்டு வந்து போடு, சின்ன பிள்ளைங்களுக்கு தான் தீபாவளியே, சின்ன பிள்ளைங்களுக்கு துணி எடுத்துகிட்டு வந்து போடு, அது ஓடும்.
மழை வர ஆரம்பிச்சுக்கிச்சுங்க.
அதே மாதிரி பொங்கல் அப்போ துண்டு வேட்டி வேட்டி சேலையெல்லாம் வச்சு படைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கி போடணும்.
கொட்டும் மழையில்.
சின்ன பிள்ளைங்க துணியே எடுத்துகிட்டு வந்து போடணும்.
போ போ வண்டியாது இவ்வளோ வேகம் போகுது கொட்டும் மழையில் கூட.
கடையில் சரக்கு இருந்தால் தானே வந்து வாங்குவாங்க. இங்கே ஊருக்குள்ளே மாசநாட்டி பக்கம் யாராவது செத்து போனால் மட்டும்.